ஒரு சுவையான ப்ரான் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரானை வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு கல் உப்பு, மஞ்சத்தூள், ப்ரானை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கழுவி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு மேக்னேட் பண்ண போகிறோம். அதுக்கு பாத்திரம் எடுத்துக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டி தயிராக இருக்கணும், தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. மசாலாவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இது ப்ரானுக்காக மட்டும்தாங்க பண்ணுறது, அப்போ தான் ப்ரான் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். நல்லா பைண்ட் ஆகட்டும். நீங்கள் தனியாக ப்ரான் போட்டால் உங்கள் மசாலா ஃபுல்லாக இறங்காது. அதனால் தனியாக ஊற வச்சுட்டு போடுங்க, டேஸ்ட் நல்லா வரும். நெக்ஸ்ட்டு மசாலா பேஸ்ட்டு மாதிரி அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இப்போ நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். மசாலா மைல்டாக இருக்கிறதுக்காக தான் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வதக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணுறோம். நல்லா வதக்கிக்கோங்க. கலர் பொன்னிறமாக ஆகணும். 2 வெங்காயம், 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் வெஜ்ஜிலையும் பிரியாணி பண்ணலாம், நான்வெஜ்லேயும் பிரியாணி பண்ணலாம். சிக்கன், மட்டன், ப்ரான், ஃபிஷ் கூட பண்ணலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வீட்டில் செய்கிற பிரியாணி குழந்தைங்க கூட சாப்பிடலாம். அதனால் மசாலா ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஊற வச்ச ப்ரான் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் இருக்கிறதுனால சாஃப்டாக இருக்கும் ப்ரான். இப்போ மசாலா ஆட் பண்ணலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ப்ரான் ஊறத்துக்கு. அப்போ தான் ப்ரான் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ரைஸ் தானே ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் வைக்க வேண்டியது தான். ஒரு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்லோவாக வைங்க, தம் பிடிக்கும். இதே மெத்தடில் நீங்கள் மற்ற நான்வெஜ்ஜும் பண்ணலாம், பட் ஃப்ளேவர் மாறிட்டே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், மூடிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு சுவையான Prawn Biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.